Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலோட பார்வையாளர்கள் தொடர்ச்சியாக இரண்டு நாட்களாக கேட்டது என்னென்னா, Tourist Family இந்த படத்தோட விமர்சனம் ஏன் லேட் ஆகுது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அது ஒன்றும் இல்லை, அந்த படத்தை வந்து இரண்டு தினங்களுக்கு முன்பே பார்த்துட்டோம். வேறு சில காரணங்களுக்காக வந்து நம்மளால் உடனடியாக அதை அந்த விமர்சனத்தை அப்டேட் பண்ண முடியல. இப்போது அந்த Tourist Family படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த படம் சசிகுமார், Simran மற்றும் பலர் நடிச்சிருக்காங்க. யோகி பாபு உள்ளிட்ட பலர் நடிச்சிருக்காங்க. அபிஷன் ஜீவிந்த் அப்படிங்கிறவர் இந்த படத்துக்கு கதை வசனம் எழுதி இயக்கியிருக்காரு. ஷான் ரோல்டன் இசையமைச்சிருக்காரு. அரவிந்த் விஸ்வநாதன் ஒளிப்பதிவு செஞ்சிருக்காரு. இந்த படத்தினுடைய கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு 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 குறும்படத்துக்கான ஒரு கதை தான் அது. இலங்கையிலிருந்து, அதாவது இலங்கையில் அந்த மோசமான பொருளாதார சூழல், தொடர்ச்சியாக அந்த நாட்டில் வாழ முடியவில்லை, வாழ வழி இல்லை அப்படிங்கிற ஒரு நிலையில் அந்த நாட்டை விட்டு பாஸ்போர்ட் இல்லாமல் கள்ளத்தோணியில் வந்து தமிழ்நாட்டில் வந்து இறங்குறாங்க சசிகுமார், Simran உள்ளிட்ட அவங்க குடும்பத்தவர்கள் நான்கு பேர். இதில் இங்கே தமிழ்நாட்டில் சிம்ரனுடைய அண்ணனா வந்து யோகி யோகி பாபு அவருடைய அண்ணன், அவரை நம்பி தான் வராங்க. எப்படியா வந்து நம்ம இங்கே தஞ்சம் கேட்டு போயிடலாம், இங்கே போய் பொழைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து இறங்குறாங்க. அங்கே இறங்குறவங்க வந்து ஒரு பலவிதமான சமாளிப்புகளெல்லாம் தாண்டி அவங்க சென்னைக்கு வந்துடுறாங்க. சென்னையில் வந்து அவங்களுக்கு தேவையான அந்த ஆதாரு, ரேஷன் கார்டு, இது எல்லாத்தையுமே வந்து அவங்க அண்ணா யோகி பாபு வந்து உருவாக்குறாரு. இங்கே வந்து ஒரு தமிழ்நாட்டு வாசியாக அவங்க மாற முயற்சிக்கிறாங்க. அப்படி அவங்க மாற முயற்சித்து இங்கே சகஜமாக வாழ முடிஞ்சதா? தொடர்ச்சியாக வந்து அவங்க இங்கே இருந்தாங்களா? அந்த நேரத்தில் வந்து அவங்க ஒரு ஒரு சிக்கட்டான ஒரு சூழல் வருது. ராமேஸ்வரத்தில் ஒரு குண்டுவெடிப்பு நிகழுது. உடனடியாக வந்து இங்கே யாரெல்லாம் இலங்கையை சேர்ந்தவர்கள் குடியேறி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆராயிறாங்க, அது தேடுறாங்க. அந்த தேடுதலில் சசிகுமார் மற்றும் அவங்க ஃபேமிலி மாட்டுச்சா? இதுதான் இந்த படத்தினுடைய கதை அப்படின்னு சொல்லலாம். இந்த கதையை வந்து நம்ம வெளியே விரிவாக பேசுறதை விட அதை போய் படத்தில் போய் பார்க்கும்போது வந்து உண்மையிலேயே மிக ஒரு சுவாரஸ்யமான அனுபவம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். காரணம், அயோத்தின்னு ஒரு படம் வந்தது அண்மையில் சசிகுமார் நடிப்பில். கிட்டத்தட்ட அதற்கு நிகரான ஒரு ஸ்கிரிப்ட் தான் இது. அயோத்தி வந்து வேற ஒரு வகையில் மனதை உருக்கும், இந்த படம் இன்னொரு வகையில் வந்து மனதை உருக்கும். இந்த படத்தில் வந்து பெரிய அந்த கொடூரங்கள் அந்த மாதிரியான இதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆனால் மனிதன் சக மனிதனை நேசிக்கிறது, ஒரு அந்த மனிதாபிமானத்தை போற்றுறது, மனிதன் வந்து அந்த இயல்பான ஒரு அந்த வாழ்க்கை முறை அதை பற்றி மட்டுமே பேசுகிற ஒரு இயல்பான படம் இது. ஒரு ஃபீல் குட் மூவி அப்படின்னு சொல்லலாம். இந்த படத்தில் வந்து சசிகுமாரோடைய நடிப்பு தான் வந்து டாப் அப்படின்னு சொல்லலாம். மற்ற எல்லா நடிகர்களை விட சசிகுமார் வந்து ரொம்ப சிறப்பாக நடிச்சிருக்காரு. இயல்பாகவே வந்து அவருக்குள்ள ஒரு ஒரு வெகுளித்தனம் இருக்கும். எந்த கதையை எடுத்துக்கிட்டாலும் எந்த படமும் எடுத்துக்கிட்டாலும் சசிகுமார் பாத்திரங்கிறது ஒரு கொஞ்சம் வெள்ளந்தியான ஒரு பாத்திரமா, ஒரு அப்பாவியான பாத்திரமா, எதையும் எளிதில் நம்புறது அல்லது யாருக்கும் எளிதில் உதவ போறது, அந்த மாதிரியான ஒரு இயல்பு தான் சசிகுமாருடைய அனைத்து படங்களில் படங்களிலும் அவருடைய பாத்திரங்கள்ல நீங்க பார்த்துருப்பீங்க, தாரத்தட்ட தப்பட்ட உள்பட. ஸோ அந்த அதனால சசிகுமார் மேல இயல்பாகவே வந்து ரசிகர்களுக்கு ஒரு அந்த சாஃப்ட் கார்னர் வந்துடுது. இந்த படத்துல அதை இன்னும் ஒருபடி மேல கொண்டு போயிருக்காரு சசிகுமார். அவரை பிடிக்காதவங்களே இருக்க முடியாதுன்ற அளவுக்கு அந்த பாத்திர படைப்பு இருக்கு. அதை வந்து ரொம்ப சிறப்பாக வந்து செஞ்சிருக்கார். இலங்கையிலேருந்து வந்துட்டாங்கன்ன உடனே அந்த இலங்கை தமிழுங்கிறது ஒரு பெரிய உறுத்தல் தானே இங்கே இருக்கிறவங்களுக்கு. எளிதில் வந்து அவங்க யார் அப்படிங்கிறத இனம் கண்டு விட முடியும். இவங்க இலங்கையா கேரளாவா அப்படிங்கிறது ஈஸியாக சொல்ற முடியும், அல்லது ஆந்திராவான்ட்டு, அல்லது கர்நாடகா. இந்த இந்த பகுதிகளிலிருந்து வர்றவங்க Tamil பேசுனாங்கன்னா அந்த தமிழுக்கு ஒரு குணம், ஒரு தனி ஒரு ஸ்லேடை இருக்கும், ஒரு ஒரு ஸ்லாங் இருக்கும். அந்த மாதிரி வந்து சசிகுமார் இலங்கையிலேருந்து வராரு. அவர் இலங்கை Tamil பேச முயற்சிக்கிறாரு. Simran அல்லது அந்த பசங்க எல்லாருமே இலங்கை Tamil பேச முயற்சிக்கிறாங்க. ஆனால் படம் முழுக்க அந்த இலங்கை தமிழையே வந்து பேசாம அப்பப்போ இயல்பான Tamil, நம்ம தமிழ்நாட்டு தமிழையே வந்து அவங்க பேசுறதால நமக்கு ஒரு பெரிய உறுத்தல் இல்லாம போயிடுது. பொதுவாகவே ஒரு படம் பார்க்குறோம், அதில் ஒரு குறிப்பிட்ட வட்டாரத்தில் அந்த படத்தை எடுத்திருக்காங்க. அப்போ அந்த வட்டார வழக்கு அந்த மொழி வந்து அவசியம்தான். ஆனால் அதை அந்த படம் முழுக்க அந்த மொழியிலேயே வச்சிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, வெறுத்து போயிடுவாங்க. பல பேருக்கு சில வார்த்தைகள் புரியவே புரியாது. சினிமா பார்க்குற அத்தனை பேருக்கும் தெரியாது சினிமா தான், இது நிஜம் கிடையாது, இது ஏதோ ஒரு பகுதியில் நடந்த ஒரு சில விஷயத்த சொல்றாங்க அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். அதனால ஒரு அடையாளத்துக்கு சில இடங்கள்ல அந்த தேவை இருந்தா அந்த ஸ்லாங்கை பயன்படுத்திக்கிட்டு மீதி இடங்கள்ல நார்மல் தமிழையே பயன்படுத்துறது தான் வந்து திரைப்படைப்பாளிகள் அத்தனை பேருக்கு நல்லது. அதை மனசுல வச்சுக்கிட்டே நீங்க படம் எடுங்க. அந்த ஆத்தென்டிசிட்டிங்கிறது வைக்கிற காட்சிகள் இருந்தா போதும். வசனங்கள்லயும் வேணும்னு சொல்லிட்டு அந்த தமிழை பேசுற இந்த தமிழை பேசுறேன்னு கொலை பண்ணாம இயல்பான தமிழ்லயே வர்றதே வந்து நல்லது அப்படிங்கிறத வந்து நம்மோட பார்வை. இந்த படத்துல வந்து அந்த இயக்குனர் அதை புரிஞ்சு வந்து கரெக்டா எங்க தேவையோ அங்க இலங்கை தமிழை பயன்படுத்துறாரு, எங்க தேவையில்லையோ அங்க நார்மலா இயல்பான தமிழை பயன்படுத்தியிருக்காங்க. அப்படி சசிகுமார் வந்து தேவையான இடத்துல அந்த ஸ்லாங்கை பேசுறாரு. அதே போல தனது மனைவியை அவர் நேசிக்கிற விதம், குழந்தைகளை நேசிக்கிற விதம், தான் குடியிருக்கிற ஏரியாவில் அந்த அங்கே இருக்கிற சக மனிதர்களை நேசிக்கிற விதம், இது எல்லாமே வந்து பார்ப்பவர்களை வந்து ரொம்ப நெகிழ வைக்குது. அந்த படத்தோடு ரொம்ப எளிதில் ஒன்ற வைக்குது அப்படின்னு சொல்லலாம். அடுத்து Simran பாத்திரம். Simran வந்து ரொம்ப இளமையாக இருக்காங்க, அழகாக இருக்காங்க அப்படியெல்லாம் பொய் சொல்ல விரும்பலை. அவங்களுடைய வயதின் தோற்றம் வந்து அவங்களுடைய வயதை விட அதிகமாகவே தெரியுது இந்த படத்தில். முகம், முகத்தில் இருக்கிற அந்த சுருக்கங்கள், அவங்க சிரிப்பு, அந்த பாடி Launguage எல்லாமே வந்து சசிகுமாரை விட வயசானவங்களா சிம்ரனை காட்டுது. அதை தாண்டி வந்து சில காட்சிகளில் தன்னுடைய நடிப்பால் வந்து அவங்க ஈர்க்கிறாங்க. அதே போல் அவங்க பசங்களாக வர்ற ரெண்டு பேருமே சிறப்பாக பண்ணியிருக்காங்க. முரளின்ற கேரக்டரில் நடிச்சிருக்கிற அந்த பையன் கமலேஷ் அவன், அதே போல் அந்த இன்னொரு அந்த இரண்டு கட்டான் வயசில் இருக்கிற அந்த பையன், அப்புறம் எம்எஸ் பாஸ்கர், அவர் இயல்பாகவே வந்து மிகச்சிறந்த நடிகர் தான். இந்த படத்தில் வந்து இன்னும் மனசுக்கு நெருக்கமான ஒரு நடிப்பை அவர் காமிச்சிருக்காரு. அதே போல் யோகி பாபு இந்த படத்தில் நாயகன் நாயகிக்கு அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு கேரக்டர் யோகி பாபு. இன்னொன்று, இந்த படம் முழுக்க வந்து அவருடைய காட்சிகள் அனைத்துமே அவர் வந்து இயல்பாக பண்ணுறாரு. அதாவது அண்டர் பிளே பண்ணுறதை அவர் ரொம்ப கரெக்டாக பண்ணுறாரு. நமக்கு வந்து அது சிரிப்பை வரவழைக்கிற மாதிரி காட்சிகளாக மாறுது. அதே போல் பக்ஸ், அதாவது பக்ஸ் என்கிற பகவதி பெருமாள், அவரும் வந்து ரொம்ப ஒரு நல்ல நடிப்பை கொடுத்துருக்காரு. நிறைய பேரை வந்து இதில் இந்த படத்தில் பயன்படுத்தின விதம் இருக்க அது ரொம்ப பர்ஃபெக்டாக இருந்தது. இந்த கதைக்கு இவங்களை இப்படி கரெக்டாக வேலை வாங்கினா போதும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இயக்குனர் மிகச்சரியாக இந்த நடிகர்களை கலைஞர்களை வந்து பயன்படுத்தியிருக்காரு. திரைக்கதையும் கூட வந்து ஒரு ரொம்ப மிகைப்படுத்தாத, எதையுமே வந்து மிகைப்படுத்தாமல் முடிந்த வரைக்கும் வந்து அண்டர் பிளேயில் காட்ட முயற்சி பண்ணியிருக்காங்க. அது வந்து நல்லா ஒர்க் அவுட் ஆகிருக்கு. இது வந்து சிலரெல்லாம் சொல்கிறாங்க, இது வந்து இந்த ஜென்ரேஷனுக்கு இது புரியாது, இந்த ஜென்ரேஷனுக்கு இது பிடிக்காது அப்படிங்கிறாங்க. பட் நம்ம பார்த்த வரைக்கும் இந்த படத்தை ரொம்ப ரசித்து ரொம்ப ரொம்ப நெகிழ்ச்சியாக பேசுனது எல்லாருமே சின்ன பசங்க தான். இந்த காலத்து இளைஞர்களுக்கு அந்த படம் அந்த அளவுக்கு கனெக்ட் ஆகிருக்கு. அது பல பேருக்கு அதுதான் புரியறதில்ல. அந்த இது வந்து யாருக்கு பிடிக்கும் யாருக்கு பிடிக்காது அப்படிங்கிறத கணிக்கிறதுலே பலர் தப்பு பண்ணுறாங்க. இந்த படத்தை அப்படி நினச்சி வந்து த சிலர் வந்து தவறாக விமர்சனம் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரியான விமர்சனங்களை நம்பாமல் இந்த படத்தை போய் பாருங்க. நிஜமாகவே வந்து மனிதத்தை போற்றுகிற, மனிதர்களை நேசிக்கிற, மனிதர்கள் வந்து இயல்பா அந்த இயல்பான ஒரு வாழ்க்கையை பேசுகிற ஒரு படமாக வந்து இந்த டூரிஸ்ட் ஃபேமிலியை நீங்கள் பார்க்கலாம். இந்த மாதிரி படங்களுக்கு ஏன் ஆங்கிலத்தில் பேர் வைக்கிறாங்க, ஆங்கில மோகம் ஏன் இவங்களுக்கு அவ்வளோன்னு எனக்கு ஒன்றும் புரியல. இந்த படத்துக்கு டூரிஸ்ட் ஃபேமிலின்னு வைக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? வேற எத்தனையோ Tamil பெயர், நல்ல Tamil பெயர் எத்தனையோ இருக்கும், அதை வச்சிருக்கலாம். ஆனால் திரும்ப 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 ஆங்கில பெயர்களை வந்து அதிகமாக, அதுவும் முன்னணி நடிகர்கள் இயக்குநர்கள் அத்தனை பேருமே ஆங்கில பெயர்களை வைக்கிறதுல வந்து அவங்க முழுசாக இறங்கிட்டாங்க. அது ரொம்ப கவலையாக இருக்குது. இந்த படத்தில் தொழில்நுட்ப அந்த கலைஞர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒளிப்பதிவு ரொம்ப பீஸ்ஃபுல்லாக ப்ளசண்ட்டாக இருக்குது. ஒரு படத்தை பார்க்கும்போது மனசு வந்து அமைதியாக இருக்கணும். அதே போல் சில காட்சிகளை பார்க்கும்போது நம்ம அங்கே போயிட்ட மாதிரி ஒரு உணர்ச்சி நமக்கு வரணும்ல. இந்த படத்தில் பல காட்சிகளில் அந்த உணர்வை ஒளிப்பதிவாளர் அரவிந்த் விஸ்வநாதன் வந்து தந்திருக்காரு. அதே போல் ஷான் ரோல்டன் மியூசிக் வந்து நம்ம குறிப்பிட்டு சொல்லணும். பாடல்கள் ரொம்ப இயல்பாக இருக்குது, கேட்குறதுக்கு நல்லா இருக்குது, பின்னணி இசையும் நல்லா இருக்குது. ஆனால் வந்து கொஞ்சம் ஓவர் டோஸாக போன மாதிரியான ஒரு ஃபீல். இன்னும் படத்தில் எப்படி ஸ்க்ரீன் பிளே அண்டர் பிளே பண்ணுதோ அதே போல் இந்த பின்னணி இசையிலும் கொஞ்சம் அண்டர் பிளே பண்ணியிருந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்கும் அப்படிங்கிறது நம்ம கருத்து. படத்தை வந்து நீங்கள் இவ்வளோ நீளமாக எடுக்கணும்னு கூட அவசியம் கிடையாது. இந்த படத்தை வந்து இன்னும் கூட ஒரு பதினைந்து நிமிடங்கள் குறைச்சி காமிச்சிருந்தாலும் வந்து ஒரு தப்பும் இல்லை. பட் எனிஹவ் இந்த இந்த படத்தில் பெரிய குறைகள்னு நம்ம பட்டியல் போட ஒன்றுமே இல்லை. ஒரு படத்தை வந்து நம்ம ரிலாக்ஸாக இந்த இந்த கோடை காலத்தில் ஒரு படத்தை போயிட்டு ரொம்ப ரிலாக்ஸாக அமைதியாக அழகாக மகிழ்ச்சியோடு பார்த்துட்டு வரலாம் அப்படின்னா அதுக்கு வந்து இந்த டூரிஸ்ட் ஃபேமிலியை பரிந்துரைக்கலாம்.